ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரபு நாடுகளில் புழுதி காற்று அடித்தா எப்படி அடிக்குங்கிறத இந்த ஒரு சின்ன வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
காலையில் எட்டு மணி. சூரியன், இது நிலா அல்ல சூரியன். ஒரே பனி மூட்டமாக இருக்கு. அந்த சைடு உள்ள பில்டிங்கே தெரியல. அதாவது அவ்வளோ புழுதி காற்று, பனி மூட்டத்துடன் கூடிய புழுதி காற்று. பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் உள்ள பில்டிங்கே தெரியல. கிட்ட இவ்வளோ தூரம் வந்தும் கூட சும்மா லைட்டான விஷயம் தான் இருக்குது. சூரியன் இப்போ எட்டு மணி ஆகுது, இப்போ தான் வந்து எட்டி பார்க்குது. இன்று Kuwait தில் வாழ் கா காலநிலை இந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. சிக்னலை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் உள்ள பில்டிங்கு விசிபிலிட்டியே இல்லை. ஏதோ ஒரு பனி பிரதேசத்துக்குள்ள போற மாதிரி இருக்குது. Kuwait தில் இன்றைக்கு கால சூழ்நிலை சரியில்லை. அதாவது வெறும் மண்ணு புழுதி காத்தாக இருக்கிறது. இதை விட இன்னும் கொஞ்சம் கூட அடிச்சிச்சுன்னா முன்னாடி இருக்க வண்டி வாகனம் ஆளுங்க நிற்கிறது கூட தெரியாத அளவுக்கு போயிடும்.
அது மாதிரியும் சில நேரங்களில் புழுதி காற்று அடிக்கும். அப்போ பக்கத்தில் நிற்கிற ஆள் கூட தெரியாத அளவுக்கு போயிருக்குது.
கொஞ்சம் தூரத்தில் உள்ள பில்டிங்கு தெரியல பாருங்க, அந்த அளவுக்கு புழுதி காற்று. நம்ம கிட்ட போக போக லைட்டாக தெரிய ஆரம்பிக்குது. சைன் போர்டு கூட அந்த அளவுக்கு கிளியராக தெரிய மாட்டேங்குது.
இதுபோல் இங்கே அரபு நாடுகளில் அப்பப்போ இந்த புழுதி காற்றுகள் வந்து மலை போல் கொட்டிவிட்டு செல்லும்.
வெயில் பாருங்க எப்படி தெரியுது. வெயில் இல்லைன்னா அப்படியே இருட்டாக தான் இருக்கும் ஃபுல்லாக. இந்த வெயில் வெளிச்சத்தில் கொஞ்சம் ஊர் ஏரியா தெரியுது. இல்லை அப்படின்னா வெயிலே வரலன்னா ஊரே இருட்டாக தான் இருக்கும். இங்கே உள்ள பில்டிங் பார்த்தீங்களா எப்படி தெரியுதுன்னு. ரோடு. அடுத்து கொஞ்சம் தூரத்தில் உள்ள பில்டிங் பாருங்க, தெரியவே இல்லை. கிட்ட போக போக தான் லைட்டாக தெரிய ஆரம்பிக்குது.
பாலைவன பிரதேசத்தில் இதுபோல் அடிக்கடி நடப்பதற்கு வாய்ப்புண்டு. அதிலும் குறிப்பாக அந்த அரபு நாடுகளில் வந்து இந்த குளிர்காலம் மற்ற வெயில் காலத்திலும் இதுபோல் வெறும் புழுதி மண், அதாவது பாலைவனத்திலிருந்து அடித்து கொண்டு வந்து அப்படியே ஊருக்குள்ளே புழுதியாக நிரப்பி விட்டுரும். அது ஒரு சில நாள் ஒரு நாள் இரண்டு நாள் நீடிக்கும். ஒரு சில நாள் நாலஞ்சு மணி நேரங்களில் முடிஞ்சிடும். இன்று காலையிலேருந்து சரியான புழுதி காற்றாகவே இருக்கிறது. இது எப்போ முடியும்னு தெரில. இதோட முடியுமா இல்லை இன்னும் கூட அடிக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நண்பர்களே, இது நடந்து முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. இந்த வீடியோ ரெண்டு நாள் கழித்து தான் அப்லோட் பண்ணுறேன்.